போலாமாட்டி? ஏங்க போகிறோம், வெறுங்கையை வீசிட்டு போனால் நல்லா இருக்காது பார்த்தீங்களா? ஆமாம், அது ஒன்று இருக்குல்ல, கல்யாண பொண்ணு இருக்குது, வீட்டில் பிள்ளைகள்லாம் இருக்குது. பேசாமல் ஒரு முளை பூவும் கொஞ்சம் பிஸ்கெட்டு சாக்லேட் ஏதாவது வாங்கிட்டு போவோமா? சரிப்பா, அப்போ மளிகை கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டுமா? ஆ சரிங்க, நானும் போய் வசந்திக்கிட்ட ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா அங்கே முல்லை இருக்கா, பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு இருக்குது, அதனால் பூ வாங்காமல் போனால் நல்லா இருக்காது. பத்தியா, எனக்கு இதெல்லாம் தோணலை, அதுக்கு தான் நீ இருக்கணுங்கிறது. ஆமாங்க, இங்கே அக்கா வந்தால் எம்புட்டு வாங்கிட்டு வராங்க, என்னென்ன செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த வாட்டி வந்தப்போ ஸ்டவ்வு கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் போனாங்க. நம்ம போகிறோம், திருப்பி போகிறப்போ ஒன்றும் வாங்காமல் போனால் நல்லா இருக்காது. அவங்க நம்மக்கிட்ட ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டாங்க, இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணுங்க. சரிங்க மேடம், நீங்கள் சொன்னால் யார் அப்ஜெக்ஷன் சொல்லுவா? எல்லாத்துக்கும் எனக்கு ஓகே தான். போகலாமா? ம்.
அடடே, ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா? போவோமா?
அண்ணே நீங்கள் முன்னே போங்க, எனக்கும் உமாக்கும் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறோம்.
ஏய் என்னையா இம்புட்டு நேரம் கழிச்சு இப்படி சொல்றீங்க? வர வேணாம் முடிவு பண்ணிட்டீங்களோ மறுபடியும்?
சேச்சே அப்படியெல்லாம் இல்லைண்ணே, வரதான் போகிறோம், சின்னதாக ஒரு வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறோமே.
சரி, ஏதோ வேலைன்னு வேற சொல்றீங்க, முக்கியமாக வேற இருக்குங்கிறீங்க. ம் சரி சரி, நான் இப்போ முன்னாடி வீட்டுக்கு போகிறேன், நீ உமாவை கூட்டிகிட்டு வந்துடுறியா?
ஆ சரிங்கண்ணே, நீங்கள் முன்னாடி போங்க, நானும் உமாலும் பின்னாடி வந்துடுறோம்.
பாரியா, அண்ணன் போயிட்டா நம்ம பாட்டுக்கு இருந்துக்கோன்னு நினைக்கக்கூடாது, மொத ஆளாக வந்து நிற்கணும், சரியா? இங்கே பாருமா, உங்கள் அக்கா உன்னை கூட்டிகிட்டு போகலன்னு வையேன், என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. சொல்லி தான் அமைச்சா சொல்லிட்டேன். நான் அடி வாங்காமல் இருக்கணும்னா நீ வந்துரு.
வாங்க மாமா, ஏதாவது சொல்லிக்கிட்டு எங்கள் அக்கா உங்களை அடிக்கிறாங்களாக்கும்.
அப்புறம் இல்லை பிரியா நீனு.
அண்ணே அண்ணி எல்லாம் நீ எப்படி சொல்லாத, அண்ணி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆஹா, நீயும் இங்கே தானே இருக்க. அன்னைக்கு ஒன்றுனா நீ வந்துருப்பா, உன் அக்காளுக்கு ஒன்றுனா அவ வந்துருவா. ம் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல உங்கள் அண்ணியை நாங்கள் கொலாய்ச்சது தப்பு தான்ப்பா, மன்னிச்சுக்கோங்க. உங்கள் அண்ணி உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பா, வந்து சேருங்க. நான் முன்னாடி போகிறேன். போனோன்னு நீங்கள் எங்கே இருந்தால் என்னை கேட்பா, நான் சொல்லிடுவேன்ப்பா. நான் சொல்லிட்டேன், கூப்பிட்டுட்டேன், கிளம்புனவங்க இன்னும் வரலன்னா நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிடுவேன், பார்த்துக்க.
அதெல்லாம் வந்துடுவோம்னே, நீங்கள் முன்னே போங்க, நாங்கள் பின்னாடியே வந்துடுறோம்.
அப்போ சரி, நான் நம்பி போகிறேன். வீட்டை கூட்டிகிட்டு பத்திரமா ரெண்டு பேரும் வந்து சேருங்க.
ஆ சரி மாமா.
சீக்கிரம் வந்துடுறா.
ஆ சரிண்ணே.
ம் என்ன வேலையோ என்னமோ, இந்த காலத்து பிள்ளைங்களை புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குது.
உமா, நீ போய் வசந்தி வீட்டில் பூவை வாங்கிட்டு வா, நான் போய் பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். ஆ சரிங்க, நான் பூவை வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்களும் பிஸ்கெட்டை வாங்கிட்டு கரெக்டாக வீட்டு வாசலுக்கு வந்துடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே உள்ளே போவோம். ஆ சரிடி. வாங்கி கொடுத்த எல்லாத்தையும் சமைச்சாச்சு, இன்னும் கடைசியாக கொஞ்சமாக மோரை தாளிச்சு வச்சிருவோம். ஏன்னா மழை காலமாக இருக்குது, பிள்ளைகளுக்கு சளி பிடிக்காம இருக்கணும்னா கொஞ்சம் தாளிச்சு விட்றதா நல்லா இருக்கும். நந்தினி, வந்துட்டீங்களா? சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டு, சாப்பாடு போட்டுமா?
என்ன என்ன உன் வீட்டில் சோத்துக்கு வழி இல்லாமல் வந்து உட்காந்துருக்கேன்னு நினைச்சியோ?
ஐயோ மதனி, நான் அப்படி ஒன்றும் தப்பா சொல்லலையே, சாப்பிட்றீங்களான்னு தானே கேட்டேன்.
சும்மா நடிக்காத மல்லிகா, உன்னை பற்றி யாருக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், என்கிட்ட நடிப்பெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். நீ யாரு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்னாச்சு மதனி, ஏன் இப்படி எடுத்த கௌதம்னு பேசுறீங்க? நீங்க பேசுறது எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எதுனாலும் சொல்லுங்க.
சும்மா நடிக்காத மல்லிகா, சும்மா சும்மா எல்லாத்துக்கும் தெரியாத மாதிரி அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு பார்க்கறத எல்லாமே பண்ணி விட்டுறது. பார்த்தா ஒன்றும் தெரியாத பப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்க வேண்டியது.
மதனி, வார்த்தையாலே என்ன கொல்லாதீங்க மதனி, எதுனாலும் நேரா சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது குறையாகி போச்சா? எதுனாலும் சொல்லுங்க, நான் சரி பண்ணி தரேன்.
ஆமா குறை, நீ பண்றது எல்லாமே ஒண்ணுக்கு ரெண்டால இருக்கு. கேட்டா ஒன்றும் தெரியாத மாதிரி குறையான்ல கேட்குற. இங்க எதுக்கு வந்தோம்? நாத்தனார் வீடு, நாலு நாள் வந்து தங்கிட்டு போவோம், நாத்தனாருக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், சரி மூத்த பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோமே ஒரு நாலு நாள் வந்து இருந்துட்டு போலான்னு பார்த்தா இப்படி பெருசா ஆப்பு வச்சிட்டீங்களே குடும்பமா சேர்ந்து.
மதனி, சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. எதுனாலும் டைரக்டா சொல்லுங்க.
ஆமாமா, உனக்கு ஒண்ணுமே புரியாதுமா, உனக்கு ஒண்ணுமே புரியாது. இதெல்லாம் உங்க ஆத்தாலும் உங்க அண்ணனை தான் நம்பணும். நான் நம்புவேன்னு கனவுல கூட நினைக்காத. ம், அதுக்கு தான் விழுந்து விழுந்து என்ன கவனிச்சிங்களோ? உன் மாமியார் அப்படி சிரிச்சு சிரிச்சு என்கிட்டையும் அத்தைக்கிட்டையும் என் புருஷங்கிட்டையும் பேசுறப்ப நினைச்சேன், என்னடா என்னைக்கு இல்லாத திருநாள உன் மாமியார் எங்கெல்லாம் நல்ல விதமா நடத்துதேன்னு. இப்படி தெரியுது உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் வெளியில இப்படி நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க.
மதனி, அத்தை எதுவும் மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லிட்டாங்களா? என்னன்னு சொல்லுங்க மதனி, எதுனாலும் நான் கேட்குறேன். அவங்க வயசானவங்க, ஏதோ தெரியாம ஒன்று ரெண்டு வார்த்தையை விட்டுருக்கலாம், அதுக்காக நீங்க கோவப்படாதீங்க மதனி. அவங்க சார்பா நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
பேசுவாங்களா பேச்சு? என்கிட்ட பேசியிருந்தா திருப்பி பதிலுக்கு பதில் நாலு வார்த்தை கேட்டு விட்டுருப்பேன். அவங்க பெருசால ஆப்பு வச்சுட்டாங்க. நல்லா தான் இருக்கு குடும்பம். ஒன்றும் தெரியாத குடும்பம்னு நினைச்சா எல்லாரும் சரியான வினையால இருக்கீங்க. இது உன் மாமியார் மட்டும் தான் செய்யறாங்களா, இல்லை நீ உன் புருஷன் குடும்பமா சேர்த்து கூட்டுக்கலவாணித்தனம் பண்றீங்களான்னு யாருக்கு தெரியும்?
மதனி போதும், தேவையில்லாம என் புருஷனை பத்தி ஒரு வார்த்தை நீங்க தப்பா பேசக்கூடாது. எதுனாலும் சொல்லுங்க. இப்படி தலையும் புரியாம வாலும் புரியாம நீங்க பாட்டுக்கு வந்தோடனே எடுத்தவங்க கௌத்தம்னு பேசினா எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அதானே, நீ எப்படி கேட்ப? குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்க தானே செய்யும். தெரியாத மாதிரி இன்னமும் மெயின்டைன் பண்றீல. அப்பா உன் சாமர்த்தியம் எனக்கு வராதம்மா. சரியான ஆளுதான் நீனு. ஐநூறு ரூபாய்க்கு கறியும் மீனும் சமைச்சு போட்டுட்டு கடைசியில அஞ்சு லட்சத்துக்கு எங்களுக்கு ஆப்பு வச்சிட்டீங்கல்ல.
மதனி, என்ன அஞ்சு லட்சமா? என்ன சொல்றீங்க?
சும்மா நடிக்காத மல்லிகா. நீ உன் மாமியார் விட்டு பேச சொன்னது எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. அத்தைக்கிட்ட அஞ்சு பவுன் நகை வேணும்னு கேட்டாங்களாமே உன் மாமியார். முல்லைக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு பவுன் போடுறோம், அப்ப நீங்க என்ன பெரிய பிள்ளைக்கு போட மாட்டீங்களா, கூட அஞ்சு பவுன் போடுங்கன்னு சொன்னாங்களா? இதெல்லாம் உனக்கு தெரியாம உன் மாமியார் அத்தை கிட்ட கேட்டிருப்பாங்க.
மதனி, என்ன மதனி சொல்றீங்க?
சும்மா நடிக்காத மல்லிகா, உனக்கு எல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியும். நீ தானே உன் மாமியாரோட்ட கேட்க சொன்னது.
மதனி, சத்தியமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது மதனி. நான் பாட்டுக்கு சமைச்சுக்கிட்டு தானே உட்காந்துருக்கேன், அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
என்னாச்சு மல்லிகா, என்னாச்சு?
ஏன் தங்கச்சிக்கு ரொம்ப கோவமா இருக்கு?
ஏங்க
இங்க பாருங்க, நான் சொல்றேன், அங்க என்ன கேக்குறீங்க? உங்களுக்கும் தெரியாத மாதிரி நீங்களும் கேட்காதீங்க. எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
மதனி, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது மதனி.
சும்மா இரு மல்லிகா, மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லாது. தெரியாம தான் அவங்க அப்படி வந்து கேட்டாங்களா? எங்களுக்கு என்ன காசு பணம் மரத்துல காய்க்குதுன்னு நினைச்சிட்டீங்களோ? நாங்களே கடன் உடனே வாங்கி முள்ள கல்யாணத்தை பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆகி போகுது. அதுக்குள்ள இப்படி நீ வந்து கேட்டா நாங்க எங்க போறது? குடும்பமா சேர்ந்து நடுத்தருவில் தான் நிக்கணும். மேற்கொண்டு எனக்கும் பிள்ளைங்க ரெண்டு இருக்குல்ல, அதுங்களை யார் பாக்குறது? ம், என்னமோ தெரியல, எல்லாம் என் தலையில தான் வந்து விடியுது. எல்லாம் ஒன்னாலதான். ச்சே,
இங்க பாருங்க, இப்பெல்லாம் என் பொண்டாட்டியே பேசுறதெல்லாம் வேணாம். எதுனாலும் தெளிவா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
அம்மா விடுங்க மாமா, மதனி தானே.
திருமல்லிகா, நீ எதுவும் செஞ்சிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன எது நான் விசாரிச்சுக்கிறேன், நீ பேசாம இரு.
நீங்க கோவப்படுறதெல்லாம் சரிதாங்க, இருந்தாலும் நான் சொல்றதை கேட்டுட்டு கோவப்படுங்க. உங்களுக்கு மல்லிகாவை நாங்கள் கட்டி கொடுக்குறப்போ நகை நட்டு போடாமையா கட்டி கொடுத்தோம்? இருபது பவுன் நகையை போட்டு தானே கட்டி கொடுத்தோம்.
ஆமா, இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே. அதுவும் வேணும்னா சொல்லுங்க, திருப்பி கொடுத்துட்றேன். எனக்கு ஒத்த ரூபா வரதட்சணை வாங்கி பழக்கம் கிடையாது. நீங்க ஆசையா செய்றீங்களே, நாங்களும் ஒன்றும் சொல்லலை. இப்போ அதனால என்ன
ஆ, அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ எப்படி உங்க அம்மா விட்டு மேலே அஞ்சு பவுன் வேணும், முல்லைக்கு இவளுக்கும் சமமாக தான் போடணும்னு சொல்லியிருப்பீங்க? அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது?
என்ன சொல்றீங்க?
நெசத்தை தான் சொல்றேன், நான் என்ன பொய்யா சொல்றேன்? ஏமா, அவ பேசினதே மனசுல வச்சுக்காதீங்க. ஆயிரமே இருந்தாலும் நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம், கொஞ்சம் யோசிச்சு பேசிக்கலாமா? ஆ சரியா, சும்மா நடிக்காதீங்க. ஐயா, உன் பொண்டாட்டி கரல் மாதிரி கேக்குதுல்ல? ஏமா, இவ சொல்றதே கேட்க மாட்டா போல, எல்லாத்தையும் போட்டு உளறிட்டாலோ? ஐயா வாயா, என்ன ஏதுன்னு போய் பாப்போம்.
என்ன நெசத்து சொல்றீங்க? இங்க யார் உங்கள்ட்ட பவுனை கேட்டது?
வேற யாரு? அனிதா, என்ன பண்ணிட்டு இருக்க? என்னங்க, அவனை ஒண்ணும் பேசக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? முதல்ல உள்ள போ. அம்மா அனிதா, பேசாம உள்ள போமா. ஏன் வாயை அடைக்கிறதெல்லாம் நிறுத்துங்க, உண்மை எல்லாருக்கும் தெரியட்டும். நான் பேசாம உள்ள போன்னு சொன்னேன்.
மச்சான், என்ன மச்சான் இதெல்லாம்? அவங்க சொல்ல வரத சொல்லட்டும், விடுங்க.
இல்ல மச்சான், அவன் ஏதாவது அறிவு கட்டு போய் பேசுவா, அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. யார் அறிவு இல்லாம பேசுறது? நான் உண்மையை தானே சொல்றேன். இங்க பாருங்க, உங்க அம்மா தான் அஞ்சு பவுன் நகை வேணும்னு எங்க அத்தை கிட்ட கேட்டிருக்காங்க. முல்லைக்கு போடுறப்பே போட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ம், வரதட்சணை கேட்கறது தப்புன்னு உங்களுக்கு தெரியாது. நாங்க படுற கஷ்டத்தை நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. என் புருஷன் எம்பிட்டு தான் செய்வாரு. அனிதா, உள்ள போ முதல்ல. என் வாய் அடக்கிறதுல தான் இருப்பீங்க, எப்படியோ போங்க. ச்சே, அவ பேசுறதையே பெருசா எடுத்துக்காதீங்க. அவ ஏதோ மூளை குழம்பி போய் பேசிட்டு இருக்கா.
மச்சான் ஒரு நிமிஷம். அத்தை நீங்க சொல்லுங்க, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
மாப்பிள்ள,
அம்மா எதையும் மறைக்காத, நான் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என் மாமியார் என்ன பேசினாலும் நீ உம்முனே இருந்த. எனக்கும் என்னடா ஏதுன்னு ஒன்றும் புரியாம இருந்தேன். இப்பதான் எல்லாம் விளங்குது. அண்ணி சொன்னதெல்லாம் உண்மையா?
எப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க ரெண்டு பேரும் போங்க. எதா இருந்தாலும் நானும் அம்மையும் பாத்துக்கிறோம்.
மச்சான் இல்லை மச்சான், நான் அத்தைக்கிட்ட பேசிக்கிறேன். அத்தை, நீங்க நிஜமாவே என் மேல மரியாதை வச்சிருக்கிறது உண்மைனா நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க அத்தை.
சொல்லுமா.
ஆமா மல்லிகா, ஆமா மாப்பிள்ள, சம்மந்தி அம்மா ஏதோ பேச்சு வாக்குல கேட்டாங்க, ஒன்றும் தப்பாலாம் இல்லை. அவங்க கேட்டதும் நியாயம் தானே. மூத்த மகளுக்கும் இளைய மகளுக்கும் தனித்தனியாக போட்டால் நல்லா இருக்காதுல்ல, ரெண்டு பேருக்கும் ஒன்று போல செய்யணும்ல, அதானே ஊர் வழக்கம்.
எங்க அத்தை கேட்டாங்களாமா?
இல்லை, பேச்சு வாக்குல தான் கேட்டாங்க.
நான் அப்பவே நினைச்சேன், என்னடா என்னைக்கும் இல்லாத திருநாளா என் வீட்டு ஜனங்களே எங்க அத்தை மரியாதையை நடத்துறாங்களேன்னு. இப்ப எல்லாம் விஷயம் விளங்குது. ஹம்.
மல்லிகா, இவங்கள்ட்ட இனிமே என்ன பேச வேண்டியது இருக்கு? வா, நம்ம பேச வேண்டிய இடமே வேற.
ஏங்க இது பரவாயில்ல, விட்டுருங்க, இதோட போகட்டும்.
இதெல்லாம் சரி வராது மல்லிகா. இரு, என்னன்னு கேட்டாதான் இனிமே இப்படி ஒரு தப்பு நடக்காது.
ஆ.
மல்லிகா சொல்லுமா, மாப்பிள்ளை கோவமா போறாரு.
விடுமா, சும்மா அவங்களுக்கு பயந்து பயந்து இருக்க முடியாது. அவர் கேட்கட்டும், அப்ப ஏன் திருந்துறாங்களான்னு பார்ப்போம்.
ஏன்டா இப்படி பண்றா இந்த அனிதா? வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறா. வந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுதுடா. ஏமா வாமா போய் என்னன்னு பார்ப்போம்.